எல்லாம் வல்ல இறைவனை இந்த நேரத்தில் மன மெய் மொழிகளால் கர்ண சுத்தத்தினாலே வணங்கி நம்முடைய கல்வி, ஆயுதம், தொழில், வாழ்வு அனைத்திற்கும் அருள் புரிவதற்காக அவன் திருவடி வாரத்திலே விழுந்து வணங்கி அருள் புரிய வேண்டுவோமாக. எல்லாம் வல்ல இறைவனை கீழே 2 பூவை போடு, உனக்கு பிடிச்ச பூவை போடு. அந்த பூ மேல ஆவிர்பாகம் இச்சாசக்தியாக வைத்து அவனை அமரச் செய்யவும். பவா கையில் இருக்கிற அட்சதையில கொஞ்சோண்டு எடுத்து ஒரு 2 அட்சதை எடுத்து தலை மேல போடு.
வாங்க விஜய்.
2 பூவை எடுத்து போடு.
மாஸ்டர்.
ஆ ஆ. இல்லை, அவங்க செய்கிறாங்களே, செய்யட்டும்.
மாவலை மாவலையினால ஒரு துளி தண்ணீரை தெளி. விளக்குல நல்லெண்ணெய் விட்டுருக்கியா? வேற ஏதாவது எண்ணெய் விட்டுற போற. அந்த விளக்கு எண்ணெயை திரியினுடைய நுனியில அந்த விளக்குல 5 முகங்கள் இருக்கலாம். சில பேர் ஒரு முகம் இருக்கும், சில பேர் 3 முகம் வைப்பாங்க. திரி இருக்கிற பக்கத்துல கொஞ்சோண்டு குங்குமம் மஞ்சளை வையவும் வைக்கவும். வையவும்னா அதுக்கு திட்டக்கூடாது. சந்தனம் வை, மஞ்சள் வச்சாலும் வை. 2 பெண்கள் சேர்ந்து செய்யுங்க. வைக்கிறியா? அடுத்தது ஞான சம்பந்தர் தேவாரத்தை சொல்றேன். மேல் தண்டு பீடம் இந்த வழக்குல 3 இருக்கு. 3 இடத்துலையும் முப்பெரும் தேவிகள் இருக்கிறார்கள். உச்சியில் இருப்பவள் துர்கை, நடுவில் இருப்பவள் லக்ஷ்மி, பீடத்தில் இருப்பவள் சரஸ்வதி. மூவருக்கும் விபூதி குங்கும பிரசாதங்களை வைக்க வேண்டும். வச்சிட்டீங்களா?
வச்சிட்டே இருக்காங்க, வச்சிட்டே இருக்காங்க.
அடுத்த அலங்காரம்.
நம்முடைய நடுநாட்டு வேந்தராக இருக்கிற வாமூர் நாவுக்கரசர் சுண்ணாம்பு கால்வாயில் பட்ட துன்பங்களுக்கெல்லாம் மலராக மலர வைத்து நாவுக்கரசர் என்று பெயர் சூட்டினார். அந்த சுண்ணாம்பு பொய்கையில் அது பொய்கையாக மாறியது. அதை நினைவூட்டுகிற வகையில் அலங்காரம். மாசில் வீணையும் மாலை மதியமோ வீசுதன்றலும் விங்கினவேணியும் முசுவண்டரை பொய்கையும் போன்றதே. ஈசனை அறிபவன், வேண்டப்படுபவதை அவன் தருபவன். எனவே அவனே உங்களுக்கு தருவான். அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு சொல்கிறேன். அவன் சொல்லுகிறான். எப்படி சொல்லுகிறான் என்றால் ஒரே பாசுரம்தான். அப்பர் எல்லா இடங்களுக்கும் போனார். அவர் போகாத பல திருத்தலங்கள்லாம் இல்லை. அப்படி இருக்கிற போது அவர் சொன்ன, இறைவா என்னால் நடக்க முடியலையே அப்படின்னு ஒரு பக்கமாக காலை நீட்டி படுக்கும்போது சிவலிங்கம் இருக்கு. என்ன யார் சிவலிங்கத்தை நோக்கி காலை வச்சிருக்க அப்படின்னு திட்டுறார். எந்த இடத்தில் சிவலிங்கம் இல்லைன்னு சொல்லுன்னு கேட்பார். ஆக எங்கும் வியாபித்திருக்கிறவன் சிவபெருமான். அதனால் நம்ம அது பெரிய விஷயம் இல்லை. அப்போது அவர் தான் சொல்லுகிறார், ரொம்ப அற்புதமான விஷயம் என்ன என்று கேட்டால் அப்போ தான் பாடுறார். அன்போடு மாமன் நீ மாமி நீ, ஆற்றவல்ல அத்தை நீ, சென்புவர் வாய் உமை பங்கனாக இருக்கிறவன் நீ என்று உறவு முறைகளை அழைத்து நம்மை பாராட்டுகிறார். அவரும் மகிழ்ந்து போகிறார். அதனால் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் சின்ன பிள்ளையாக இருக்கிற ஆடு சீர்காழி பிள்ளை முதல் பதிகத்தில் ரொம்ப அற்புதமாக 8 வரி பாடல்கள். அந்த 8 வரி பாடல்களை பார்த்தீங்கன்னா இலக்கணம்லாம் சுத்தமாக இருக்கும். நமக்கு வழக்கண்ண தான் சுத்தமாக இருக்கும். ஆனால் அந்த இலக்கணம் என்பது தெரிந்தால் அந்த குழந்தை எழுதிச்சுன்னா கிடையாது. 2.5 வயசுல பள்ளிக்கூடம் கூட போகல. எப்படி எழுதுகிறார்? ஏதோ அவர் பாலை கொடுத்தால் உறிஞ்சி குடித்தது, எச்சல் பாலை உண்டாயின்னு அவங்க அப்பா அடித்த போது, அவங்க அப்பா அடித்தது லௌகிக விஷயம். ஆனால் உள்ளார்ந்த பொருளை பார்க்கிற போது தான் அவருக்கே புரிஞ்சு, ஐயோ ஐயோ இது வைதீகமாயிட்டே நமக்கு தெரியலையேன்னு. என்னடா அவனுக்கு போய் நீ என்ன பயமா இருந்துருக்க, வர முடிஞ்சாப்பா இல்லைன்னா போடான்ட்டான். அது மாதிரி நடந்த இடத்துலேருந்து வர நீ பயப்படலாமா சார்? ஒன்றும் இல்லை, நீ பூ எடுத்துக்கோ, கையில் கொஞ்சம் இது எடுத்துக்கோ, பூ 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 கொஞ்சம் எடுத்துக்கோ, அடுத்தது எடுத்துக்கோ,
அரிசி கொஞ்சம்.
இருந்தா பூ கொடுமா, இல்லைன்னா ஒரு பூ கொடு. முதல்ல பயப்படாதீங்க. இல்லை இல்லைன்னாதீங்க. யூஸ் பண்ணதை கூட எடுத்துக்கலாம்.
கையில வச்சிருக்காங்க.
கையில் வச்சுக்கிட்டியா? இப்போ நான் சொல்ற மாதிரி நீ சொல்லணும், ஓகேவா? அதனால் அவங்க பேர் இருக்கிற வரை கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் பார் உள்ளளவும் இந்த பேர் உள்ளளவும் தந்தேன் தந்தேன்னு அருணாச்சல கவிராயர் விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணும்போது சொல்வேன். அது மாதிரி எங்கள் அம்மாவுக்கு தான் நான் சரணாகதி அடைஞ்சிருக்கேன், எனக்கு வேறு ஒன்றும் இல்லை. அது மாதிரி அந்த இருக்குது. எனக்கு கையில் உணர்வு இல்லாதனால அதெல்லாம் அடையாளம் நிறைய இழந்துட்டேன் வாழ்க்கையில். நீங்கள்லாம் எப்படி இழந்தீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. உண்மையிலேயே என்னை நான் இழந்திருக்கிறேன். நான் யார், என்ன ஆன்மான்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே நான் அதெல்லாம் நினச்சி பார்க்குறப்போ இப்போ கூட சமீபத்தில் கடந்த மாதம் 18ஆம் தேதி எனக்கு 60வது பிறந்த நாள் முடிஞ்சுது செப்டம்பரில். இப்பயும் வருது. மாத கடைசியில் ஒரு புரட்டாதி நட்சத்திரம் வருது 15ஆம் தேதி. அது எங்கள் வீட்டு எங்கள் வாழ்க்கை துணை நலமும் என் பையனும் வரல. அவன் வரலன்றது பெரிய வருத்தம் இல்லை. செய்ய வேண்டியது என்னால் முடியலன்னு மட்டும் உட்காராதீங்க. உங்களால் முடியும். உங்களால் முடியலன்னா யாராலையும் முடியாது.
பார்வையற்ற கல்லூரி மாணவிகளுக்காக தாய்க்கரங்கள் அறக்கட்டளை, ThaikKarangal trust for blinds college students, Choolaimedu, Chennai, Saurashtra Nagar, 10th street, 99403 93855 86087 81104. All are welcome. நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்றி.
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் 250 வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadandam Pon Parthasarathy MA 9382689184. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமே சித்தியாகும். சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது 1 கிலோ 5600 ரூபா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது, மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு 9 மணிக்கு. Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTube Siddhar Secrets 9382689884 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.